Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்களே சொல்லுங்கள். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full glass brasso, பட்டு பிராசோ அந்த பேட்டர்ன் தான். லக்ஷ்மிபதி விஷால் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ். இந்த saree எப்படின்னா, ஃபுல் சாரீனா thousand two hundred above sale ஆகுற சாரீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் பார்த்தாலே நம்மளே டெம்ட் ஆயிடுவோம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு மேங்கோ எல்லோ ஆரஞ்சு இந்த காம்பினேஷனில் நல்ல ஒரு பிராசோ, ஹெவி பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பாசிப்பருப்பு கிரீன். அதில் நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன் வரப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பர் இருக்குல்ல? வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல, நேரில் செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ. நேவி ப்ளூவில் நல்ல ஒரு அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன், நல்ல ஒரு த்ரீ டி எஃபெக்டிவாக இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு wooden brown coffee brown combination ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஹெவி பிராசோ பேட்டர்ன் வரப்ப செமையா இருக்கு. எல்லா டிசைன் எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த saree இல்லைன்னா இன்னொரு saree ஈஸியாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா கலருமே ரொம்ப செம்ம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன ஒரு இது என்ன ப்ளூ? ஒரு ப்ளூவும் இல்லாமல் லாவெண்டரும் இல்லாத ஒரு கலர். வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப super. Heavy brasso pattern. Mostly joint சாரியில் வந்து பிராண்டட் தான். அதுவும் லக்ஷ்மிபதி விஷால் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் இது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அழகான ஒரு பிஸ்தா கிரீன். அதில் பார்டர் பேட்டர்ன் வந்து ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. பயங்கர ஒரு ட்ரெண்டியான கலர். நல்ல ஒரு ரஷ் ஆரஞ்சில் காஃபி ப்ரௌன். இந்த காம்பினேஷன் பயங்கர ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light blue peacock blue combination நல்லா இருக்குல்ல? அதுலேயே நல்ல ஒரு லீஃப் டிசைன், ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப super. Double side border pattern. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிங்கிஷ் ரெட்டா ரெட்டிஷ் பிங்கான்ல அதில் நல்ல ஒரு ஒயின் காம்பினேஷன் வரப்ப செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல அந்த கிரே, நல்ல ஒரு அந்த பிராசோ வந்து கிரேல வர்றப்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் எல்லாமே இந்த டிசைன்ல வந்து material heavy brasso pattern, branded collections, joint saree. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பாசிப்பருப்பு கிரீன். அதில் நல்ல ஒரு floral double side border pattern ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ பீகாக் ப்ளூ காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி.
நமக்குலாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல நல்ல ஒரு மஸ்டர்ட் காம்பினேஷன்ல பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீட்ரூட் பிங்க், நல்ல ஒரு லீஃப் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு லாவெண்டர், நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஜாயிண்ட் சாரி நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா இந்த சாரீலாம் thousand two hundred, thousand five hundred. நீங்களே இதை வந்து கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் ஜாயிண்ட் சேரில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஒரு சாரீ வாங்கி வியர் பண்ணுறதுக்கு இதில் நாலு சாரீ நம்ம வாங்கி வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆஃபீஸ் வியர், டீச்சர்ஸ் இவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு யூஸ் ஆகும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல double side border, floral pattern, super. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், அதில் அந்த லீஃப் ஃப்ளாரல்லாம் வரப்போ ரொம்ப ரொம்ப செமையாக இருக்குது. நேரில் பார்க்குறப்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு லைட் மெரூன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒயின், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூவில் நல்ல ஒரு ஃப்ளாரல் எம்போசிங்காக சூப்பர்பாக இருக்குது. நேரில் பார்க்குறப்ப எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செம்ம, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க்ல எம்போசிங் ஃப்ளாரல் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், அதில் செக்குடு பேட்டர்ன்ல நல்ல ஒரு என்ன டிசைன், அனிமல் டிசைன் நினைக்கிறேன். அந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட price three fifty only. Coffee brown, நல்ல ஒரு லீஃப் ஃப்ளாரல் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட price three fifty only. Friends, நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டெய்லி டெய்லி ஒவ்வொரு வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.